முருகரே அரங்கர், அரங்கரே முருகர். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 12.4.2024 வெள்ளிக்கிழமை அன்று காலை 9 மணி அளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் கேசரி, வடை, சேமியா, தேங்காய் சட்னி ஆகியவை திருநெல்வேலி மாநகராட்சி டவுன் காண்டியபேரி அரசு மருத்துவமனை ECRC ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான மீட்பு மற்றும் அவசர சிகிச்சை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் மேற்பார்வையின் கீழ் இயங்கும் மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்கள், மனநலம் பாதித்தவர்கள், முதியவர்களுக்காக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர் திரு எம் செண்பகராஜன், ராமகோமதி தம்பதியர்கள், குழந்தைகள் MSR Mahalakshmi, MSR Srinitha இவர்கள் குடும்பத்தார்கள், E55 9th Cross Street, Maharaja Nagar, Thiru Shenbagarajan marine engineer, Thirumathi Ramagomathi assistant executive engineer PWD. மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சரவணன் 9367755008. நன்றி, வணக்கம்.